இப்போ மோடிஜி வந்து பொதுக்கூட்டத்துக்கு வராரு அப்படிங்கிறதுக்காக நாங்க எல்லா மகளிர் எல்லாருமே திரண்டு வந்திருக்கோம். அதே மாதிரி இங்க ஏற்பாடுகளும் வந்து பாரதிய பாரதிய ஜனதா கட்சி சார்பா பெருமளவுல செஞ்சிருக்காங்க. ரொம்ப பிரம்மாண்டமான மேடை அமைத்து பிரம்மாண்டமான வரவேற்புகள் கொடுத்து வர்ற மக்கள் எல்லாருமே வந்து எந்த அசௌகரியமும் இல்லாம சௌகரியமா இருக்கணுங்கிறதுக்காக ஷெட்டு போட்டு, வெயில் தாக்கம் அதிகமா இருக்கு, அதனால ஷெட்டு போட்டு ஃபேன் எல்லாம் போட்டு மக்களுக்காக பெரும் முயற்சி எடுத்து கட்சி வந்து பண்ணியிருக்கிறது எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. மோடிஜி நம்ம தமிழ்நாட்டுல வந்து நம்ம பாரதிய ஜனதா ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறது வந்து கட்சியோட விருப்பம் மட்டும் இல்ல, இங்க இருக்கிற அனைத்து மக்களோட விருப்பமும் அதுதான். அதனால கண்டிப்பா இந்த முறை பாராளுமன்ற தேர்தல்ல மோடிஜி நானூறுக்கும் அதிகமான சீட்டுகள்ல பிஜேபி ஆட்சி அமைத்து தனி பெரும்பான்மையோட ஆட்சி கட்டிலில் அமரும்.
ஸ்கீமை பத்தி
திட்டங்கள்லாம் அதை பற்றி ஏதாவது.
ஜி, மக்களுக்காக மோடிஜி வந்து ஒரு ஒரு திட்டங்களையும் பார்த்து பார்த்து வகுத்து கொடுத்திருக்காரு. எந்த ஒரு சாமானிய மக்களும் வந்து சிரமப்படக்கூடாதுங்கிறதுக்காக, வீடுகள் இல்லாம இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக வீடு கட்டும் திட்டத்தை கொடுக்கறாரு. தொழில் முனைவோர்களா பெண்களை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக முத்ரா கடன் திட்டத்துல இருந்து அனைத்து கடன் திட்டங்களுக்கும் வந்து பெண்களுக்கு முன்னுரிமை கொடுக்கறாங்க. முன்னுரிமை கொடுத்து அனைத்து பெண்களையும் வந்து தொழில் முனைவோரா மாத்துறாங்க ஜி. அது மட்டும் இல்லாம தொழில் வந்து வளர்ச்சி பெறணும், ஒரு ஒரு தனிநபர் வளர்ச்சி தான் தொழிலுக்கான வளர்ச்சி அப்படிங்கிறதுக்காக தனிநபர் வருமானத்தையும் பெருக்கி தொழில்களையும் பெருக்கி ரொம்ப முயற்சி எடுத்து இத்தனை ஆண்டு காலமா இல்லாத இந்த அறுபது ஆண்டு காலமா இல்லாமல் இன்னைக்கு இந்தியா வந்து உலக அளவுல உயர்ந்திருக்கு அப்படிங்கிறதுனா காரணம் மோடிஜிங்கிற ஒருத்தரால மட்டும் உயர்ந்திருக்கு. அவருக்கு மறுபடியும் எங்களோட மக்களோட அனைத்து ஆதரவுகளும் நாங்க கொடுப்போம் ஜி.
நீங்க எதனால அவர்
ஜி அவரு வந்து தனக்காக அவர் வந்து அரசியலுக்காக அவர் பாடுபடல ஜி, தனக்காக பாடுபடல, மக்களுக்காக பாக்குறாரு. மக்களோட வளர்ச்சிக்காக அவர் அனைத்தையுமே தினமுமே அவர் யோசனைகள் அனைத்துமே வந்து மக்களுக்காக இருக்கு. அதனாலதான் வந்து எங்களுக்கு வந்து மோடிஜி அப்படின்னா ரொம்ப பிடிச்சிருக்கு. அண்ணாமலைஜியும் வந்ததுக்கு அப்புறமா இங்கு பெருமளவுல நமக்கு வந்து வாய்ப்புகள் நிறைய இருக்கு, பெண்களுக்கும் சரி அதே மாதிரி மக்களுக்கும் சரி.
மகளிருக்கான திட்டங்கள் இல்ல மத்திய அரசு கொடுத்த அறிவிக்கக்கூடிய திட்டங்கள் பத்தி விழிப்புணர்வு உங்களுக்கு இருக்கா? பொதுமக்கள் என்ன சொல்றாங்க? உங்க பகுதியில் இருக்கவங்க திட்டங்கள் பத்தி தெரிஞ்சிருக்கா?
ஜி கண்டிப்பா தெரிஞ்சிருக்கு. இன்னைக்கு வந்து புதுசா வந்து விஸ்வகர்மான்னு ஒண்ணு கூட இப்ப ஒரு ரெண்டு மாசம் முன்னாடி அறிவிச்சாரு. அந்த திட்டங்கள் வரைக்குமே வந்து இந்த கடைசியா அறிவிச்ச திட்டங்கள் வரைக்குமே மக்களிடம் கொண்டு வந்து விழிப்புணர்வு வந்திருக்கு. என்னதான் வந்து நம்ம தமிழ் சேனல்ஸ்ல வந்து வேறு வெளிப்படையா எதுவும் சொல்லலைன்னாலும் மக்களுக்கே தானா இந்த திட்டங்கள்லாம் தெரிய வந்து அவங்களே முன் வந்து எங்களுக்கும் இது வேணும் அப்படின்ட்டு விருப்பப்பட்டு வாங்கிக்கிறாங்க.
நீங்க எத்தனை வருஷமா அந்த கட்சியில இருக்கீங்க? உங்க பகுதியில் இருக்கிறவங்க திட்டத்தை பயன்படுத்திருக்காங்களா? பயன்படுத்துறவங்க உங்களுக்கு தெரிய வருது.
ஜி, நான் ஒரு எட்டு ஆண்டு காலமா கட்சியில இருக்கேன் ஜி. எங்க பகுதி மக்கள் நிறைய மக்கள் வந்து மோடிஜி அவரோட திட்டங்கள்ல நிறைய பேர் பயனடைஞ்சிருக்காங்க.
இப்ப பத்து வருஷத்துக்கு அப்புறம் மோடி இன்னைக்கு வரும்போது சேலத்துக்கு இது வரைக்கும் பத்து வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தது ஒரு மோடியோட தாக்கம் வந்து மோடி நேர்ல பார்த்ததுக்கு அப்புறம் அதிகரிக்குதுன்னு சொல்றீங்க.
ஜி கண்டிப்பா அதிகரிச்சிருக்கு. மோடிஜி வர்றாரு அப்படிங்கறத எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஒரு மகிழ்ச்சிகரமான செய்தி. இது வந்து நாங்க ஒரு திருவிழாவா கொண்டாடிட்டு இருக்கிறோம் ஜி. ஏன்னா வந்து பாரத பிரதமரா ஆனதுக்கு அப்புறமா மோடிஜி இப்பதான் வராரு. அதனால வந்து எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்க இத ஒரு பெரிய விழாவாவே நாங்க கொண்டாடிட்டு இருக்கோம். அவ்வளோ ஒரு ஆரவாரத்தோட எங்களுக்கு ரொம்ப அஹ், விருப்பமா இருக்கு. அவரை எப்ப நாங்க பாப்போம் அப்படிங்கறது எங்களுக்கு ரொம்ப ஆர்வமா நாங்க வெயிட் பண்ணிட்டு இருக்கோம் அவர் வருகைக்காக.
உங்க நேம் சொல்லுங்க.
என்னோட பேர் இளவரசி கிருபாகரன்.